ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போய்க்கிருக்கோம்னா பெருமாள் கோயில் போகிறோம். திருவண்ணாமலை போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போகலையே, அதனால் வந்து ஒரு கரும்பு ஜூஸ் அடிச்சுட்டு அது குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் அங்கே வந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டோம். அப்புறம் அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு இறங்கி வரும்போது தான் வீடியோ எடுத்தேன், போகும்போது எடுக்கலை, நடக்கவே முடியல. ஆனால் படி கொஞ்சம் தான் இருந்தது, நல்லா இருந்தது. கூட்டம் அவ்வளோவா இல்லை. நாங்கள் போனது வந்து ஞாயிற்றுக்கிழம போயிருந்தோம், அதனால் வந்து கூட்டம் அவ்வளோவா இல்லை. சாமி நல்லா நிம்மதியாக கும்பிட்டுட்டு வந்தோம். 6 மணி ஆயிருந்தது. நாங்கள் இறங்கி வந்துட்டோம். 6 மணி கரெக்டாக, 6:30 நாங்கள் இறங்கும்போது 6 மணி. சாமியை கும்பிட்டு ஜாலியாக இருந்தது. குடும்பத்தோடு நம்ம போயிட்டு வரும்போது இன்னும் ஜாலியாக இருக்குது. அதில் 2 பாப்பாங்களும் 2 பக்கமாக நின்றுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது வேறு ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த சாயந்தர நேரம் மலை ஏறும்போது சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு காற்றடிச்சிக்கிட்டு நல்லா அழகாக இருந்தது. நான் என்ட்ரன்ஸ்லேருந்து எடுக்கலை, என்ட்ரன்ஸ்லேருந்து எடுத்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். முதல்ல திறந்துருக்கா என்னென்னு தெரியலன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து லேட்டாக போயிட்டோம். கொஞ்சம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாக போனோம். ஆனால் அது திறந்துருந்துச்சு. அன்றைக்கி ஏதோ வேறு நடக்குதுன்னு சொல்லி திறந்து வச்சுருந்தாங்க. அங்கே இறங்கும்போது உங்களுக்கு தெரியும், சூப்பர் கிளைமேட்டுங்க. அந்த சுற்றி உங்களை பார்க்கும்போது தெரியும். இங்கிட்டு 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு, சண்டை போட்டு பாப்பா அவளும் சண்டை போட்டு இழுத்துக்கிட்டு துளசி மாலை கொடுத்தாங்க. அப்புறம் சாமிகிட்டேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதை இழுத்துட்டு ஓட்டாளா சண்டை போட்டுக்கிட்டு. அப்புறம் மறுபடியும் கீழே இறங்கிட்டு, கீழே இறங்கி நடந்து வரும்போது பார்த்திங்கன்னா மலை மேலே ஒரு மாதிரியும் மலைக்கு கீழே வெளிச்சமாகவும் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே பார்த்திங்கன்னா நான் இந்த இதை அட்டாச் பண்ணல, அதனால் அட்டாச் பண்ணுறேன். சைடில் பார்த்திங்கன்னா அப்படி தண்ணி இருந்தது. மேலேருந்து அந்த கிளைமேட்டை வந்து ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அந்த கோயில் போயிட்டு வரும்போது ஒரு தடவை நீங்கள் சீத்தூர் திருவண்ணாமலைக்கு வந்து கண்டிப்பாக போயிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் இறங்கி சாமி கும்பிட்டு மெதுவாக நடந்து வந்த பிறகு பொம்மை கடை, சின்ன பிள்ளைங்கனாலே பொம்மை கடை இல்லையா, அந்த பொம்மையை பார்த்துட்டு எனக்கு அது வேணும் இது வேணும்னு அவங்க அப்பாட்ட ஒரு சீனை போட்டுக்கிருந்தா. அவங்க அப்பா வேணுன்னா சொல்கிறா வாங்கி கொடுக்கேன் அப்படின்னாங்க. உடனே நான் முறைச்ச உடனே இல்லை வேண்டாம் அப்படின்னோடனே சரி வாங்க வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வேணும்னு சொல்ல மாட்டேக்கா, வேண்டாம்னு சொல்ல மாட்டேக்கா, கடையில் நிற்க சரி வாங்கிக்கோ அப்பானாலும் வாங்க மாட்டேக்காங்க. இது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. இந்த சின்ன பிள்ளைகளை கூட்டு போனால் இதே தாங்க, அந்த பொம்மைக்குள்ள நிற்குங்க, வாங்கிக்கோன்னா வாங்காதுங்க, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அழுக ஆரம்பிக்கன்ட்டு. அப்புறம் என்னென்னமோ சமாதானப்படுத்தி பார்த்தாங்க. நான் அம்மா பாப்பா பேசிட்டேன், நீ பேசாமல் வாங்கிக்கோடா செஞ்சுக்கோடா அப்படின்னா வாங்கலை. அப்புறம் கீழே வந்து சிவன் கோயிலும் சிவன் கோயில் இருந்தது. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு கோயில். அப்புறம் இவ்வளோட அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் வந்துட்டார். இது சேட்டை ரொம்ப செய்யும். இந்த ரெண்டாவது ரோஸ் கலர் இது பாருங்க, சரி சேட்டை பண்ணுவாங்க. பார்க்க தான் அப்படி மேதியின் சிகரமாக வருவா, ஆனால் சரி சேட்டை பண்ணுவாள். அப்புறம் சாயந்தரம் அப்புறம் நைட் ஆயிடுச்சு. 7 மணி ஆனோடனே கொஞ்சம் இருட்டிடுச்சு. அப்புறம் டீ கடையில் இறங்கி ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிருந்தாங்க என் வீட்டுக்காரர். நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எங்கேயும் போனால் தாங்க நல்லா வாங்கி கொடுப்பாங்க. மழை இடி அங்கிட்ட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பின்னாடி இடி வேறு அடிச்சுக்கிட்டே இருந்தது, மழை வர்றதுக்கான இதுன்னு நினைக்கேன். அப்புறம் வீட்டுக்காரர் போய் பப்ஸு வாங்கிட்டு வந்தாங்க மொதல் பாப்பாவுக்கு எனக்கு. எனக்கு வந்து சூடாக வடை போட்டுருக்காங்க, அது வாங்கிட்டு வாயா அப்படின்னு. அவங்க வந்து சூடாக வடை வாங்கிட்டு வந்துட்டாங்க. மொதல் வந்து பாப்பாட்ட வாங்கி கொடுத்துட்டாங்க. அதாவது 2 வடை வச்சு சட்னி சாம்பார், நானும் 2 வடை வச்சு சட்னி சாம்பார் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா இடி டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்க. மழை வரப்போகுது உனக்கு, அதுக்காண்டி உள்ளதுன்னு அடிச்சுக்கிருந்தேன். அப்புறம் பாப்பாவுக்கு பப்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க, அது எனக்கு தான்.
உனக்கு என்ன பப்ஸ் வேணுமா வடை வேணுமாயா?
அப்புறம் பாப்பாட்ட கேட்டு கெஞ்சிக்கிருந்தாங்க, என்னடா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிருந்தாங்க.
சும்மா என்னன்னு சரி விடு, அவ்வளோ வந்துச்சு வந்துச்சு.
அப்புறம் ஃபைனலி வீடியோ முடிஞ்சு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.